தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நாம் தமிழர் பக்கம் போறதுக்கு வந்து மறுத்துட்டாங்க. நாகை திருவள்ளுவனுக்கு உரிய பாதுகாப்பை இந்த அரசு கண்டிப்பா வழங்கியே ஆகணும். நாம் தமிழர் தம்பிகளை பாருங்க, யாரை எதிர்த்து பேசுறாங்க, யாரை பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு பாருங்க. ஏதேனும் ஒரு தேவர் சமூகத்தினரை இவர்கள் எதிர்த்து பேசுறாங்கன்னா பாருங்க, பேச மாட்டாங்க. தேவர் சமூக தலைவர்களை எதிர்த்து பேசுறாங்கன்னா பாருங்க, பேச மாட்டாங்க. இந்த பக்கம் பெண்ணுரிமை பேசின சீமானும் இருக்கிறாரு, இந்த பக்கம் விஜயலட்சுமியோட கற்பை சூறையாடின சீமானும் இருக்கிறாரு, குடிச்சிட்டு பேசுற ஒரு சீமானும் இருக்காரு, குடிக்காம பேசுற ஒரு சீமானும் இருக்காரு. அதனால சீமான் அவர்கள் வாய் கூசாம சொல்லுவாரு, இது ஏன் தம்பி இல்லைங்க, பணம் வசூல் பண்ணணும், பணத்தை வச்சு தன்னுடைய சந்ததிகளுக்கு சொத்து சேர்க்கணும், செழிப்பா வாழணுன்றதா சீமானுடைய நோக்கம்.
தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நாகை திருவள்ளுவன் அவருக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பேர் வந்துட்டு கொலை மிரட்டல் விடுக்கிற விதத்தில் அவர் கொலை முயற்சின்னு கூட சொல்லலாம்.
ஆமா
கிட்டத்தட்ட கூலிப்படைக்கிட்ட பேரம் பேசின விஷயங்கள்லாம் ட்விட்டரில் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்டாக வெளியாகி இருக்குது.
ஆமா
அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக ப்ரெஸ் மீட் வச்சு திருமுருகன் காந்தி அவர்கள் வந்துட்டு அதை அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? நாகை திருவள்ளுவன் மேலே ஏன் வந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ வன்மம் இருக்குது?
தோழர், நாம் தமிழர் கட்சி வந்து நாகை திருவள்ளுவன் மட்டும் அப்படியே ஒதுக்கி வைக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியினர் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நாம் தமிழர் பக்கம் போறதுக்கு வந்து மறுத்துட்டாங்க. நாம் தமிழர் பக்கம் வந்து அவ்வளவு எளிதாக அவங்க போகல. அதனாலதான் இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, ஒட்டும் பொந்த பேரும் டார்கெட் பண்ணி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கார்னர் பண்ணி விமர்சிக்கக்கூடிய வேலையை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு ஆளக்கூடிய திமுக அரசுக்கு இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஆதரவு பெருவாரியா இருக்கு. அதற்கு காரணம் திருமாவளவன் அவர்கள், அப்புறம் நாகை திருவள்ளுவன் அவர்கள், இவர்களை போன்ற தலித்திய தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இன்றைக்கு திமுக பக்கம் ஆதரவா இருக்கிறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னாக்க, திமுக கூட்டணியை தோற்கடிக்கணும்னாக்க தலித் வாக்குகளை அங்கிருந்து பிரிச்சு எடுக்கணும். அதற்கான ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவை போட்டுதான் இவனுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. முதல்ல பாருங்க, திருமாவளவன் அவர்கள்கிட்ட வந்து வம்பு எடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. திரும்ப அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாருன்னு. இப்ப நாகை திருவள்ளுவன் பக்கம் திரும்பி இருக்காங்க. நாகை திருவள்ளுவன் பக்கம் குறி வைப்பதற்கு காரணம் என்னன்னாக்க, அவர் துடிப்பாக கொங்கு மண்டலத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த ஸ்கட்சி போட்ட குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்ல பெரும்பாலானோர் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. குறிப்பா கொங்கு மண்டலத்தை சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அருந்ததிய சமூக மக்களை அவர் வந்து அரசியல் ரீதியாக ஒன்றுபடுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல ஒரு தீண்டாமை சுவர் பிரச்சனை வந்தது பாத்தீங்களா, இடிஞ்சு விழுந்து ஒரு 20 பேர்கிட்ட அருந்ததிய மக்கள் வந்து இறந்துட்டாங்க.
நீலகிரி
ஆமா, அந்த விஷயத்துல நாகை திருவள்ளுவன் அவர்கள் உள்ள புகுந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த மக்கள் மத்தியில ஒரு நல்ல செல்வாக்கு பெற்றவரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் குறிப்பா அம்பேத்கரிய பெரியாரிய கொள்கைகளை உள்வாங்கியவர்களாக, அந்த கொள்கைகளை தூக்கு பிடிப்பவராக இருக்கிறார். அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, இந்த அருந்ததியர் மக்களை வந்து தனியா பிரிச்சு காட்டணும். முதல்ல இவங்க கையில் எடுத்து மொழியில் அடிப்படையில் இவங்க என்ன பண்ணாங்கனாக்க, இவங்க வந்து ஆந்திராவில இருந்து வந்தவங்க, தமிழர்களே இவர்கள் கிடையாது, ஆந்திராவில இருந்து விஜயநகர மன்னர்களால் அழைத்து வரப்பட்டவர்கள், இவங்க வந்து நம்மளுடைய அதிகாரத்தெல்லாம் பறிக்கிறாங்கன்றாங்க. கடைசியில பார்த்தா அந்த அருந்ததியர் சமூகம் தான் சோத்துக்கே வழி இல்லாம இன்றைக்கும் கல்வி அறிவிலும் பின்தங்கி பொருளாதாரத்திலையும் பின்தங்கி ஏதோ ஒரு மூலையில கிடக்குறாங்க. இப்ப அவர்களிருந்து ஒரு குரல் எழும்பி வரும்போது அதை உடைக்க பாக்குறாங்க. நாம் தமிழர் அவங்க அந்த மக்கள் மத்தியில உள்ள பூரா பார்த்துச்சு. ஆனா நாம் தமிழர்ல இருக்கிறவங்களாம் சாதி வெறிகள் கூடாருன்னு தெரிஞ்சதால அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் நாம் தமிழர்ல சேர மறுக்கிறாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு தலைவர் அங்கிருந்து உருவாகி வராரு. அப்ப அவரை டார்கெட் பண்ணி அவரை ஒடுக்கணும், அவருடைய குரலை அங்க அழுத்தணும்னு பிளான் பண்ணி பெரிய அஜெண்டாவோட செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை திமுகவிலிருந்து பிரிக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவும் இவர்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய கொலை முயற்சிக்கு சதி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமா அந்த குரூப்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் கைது பண்ணி சிறையில் அடக்கிய வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. நாகை திருவள்ளுவனுக்கு உரிய பாதுகாப்பை இந்த அரசு கண்டிப்பா வழங்கியே ஆகணும்.
தோழர், இது ஒரு பக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே வந்துட்டு இங்கே பெரியாரையும் அம்பேத்கரையும் தூக்கி பிடிக்கக்கூடிய தலைவர்கள், சமத்துவம் பேசக்கூடியவங்க, ஜாதி ஒழிப்பை வந்துட்டு முன்னிறுத்தக்கூடியவர்கள், இவர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டார்கெட் பண்ணது முக்கியமான காரணம் பெரியாரையும் அம்பேத்கரையத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ரெண்டு பக்கமே இருக்கிறாங்க.
ஆமா
அந்த குரூப்புகளுக்கு நாம் தமிழர் கட்சி வடிகாலா இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் மேலே வந்துட்டு தொடர்ந்து தாக்குதல்கள், இது போன்ற கொலை முயற்சி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது.
ஆமா
இதுல பின்னாடி இருக்க ஆபத்து என்ன? ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் இவங்க வந்து இவ்வளவு சீக்கிரமா டார்கெட் பண்ண முடியுது? ஏன்னா திருமானனுக்கு இப்பதான் போலீஸ் ப்ரொடெக்ஷனை திரும்ப அதிகப்படுத்தியிருக்காங்க.
ஆமா. இதுல என்ன ஒரு விஷயம், நாம் தமிழர் தம்பிகளை பாருங்க, யாரை எதிர்த்து பேசுறாங்க யாரை பேசவே மாட்டேங்கிறாங்கன்னு பாருங்க. ஏதேனும் ஒரு தேவர் சமூகத்தினரை இவர்கள் எதிர்த்து பேசுறாங்கன்னா பாருங்க, பேச மாட்டாங்க. தேவர் சமூக தலைவர்களை எதிர்த்து பேசுறாங்கன்னா பாருங்க, பேச மாட்டாங்க. இதே மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை எதிர்த்து பேச சொல்லுங்க பாப்போம், சீமான பேசிட்டாக்க நடமாட முடியுமா சீமானால தெருவுல? ஆனா இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலைவர்களை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த குரூப் வந்து அப்படியே ஒரு ஃபோர்ஸா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தலைவர்களுக்கு இப்ப பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் நிலவுது. இப்ப சமீபத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாரு, அவருக்கு பின்னாடி ஆருத்ரா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விசாரணை வளையத்தை இன்னும் பெரிதாக்கணும். ஆருத்ரா மட்டும்தான் காரணமா, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி வலை பின்னல்கள் என்னன்றதையும் ஆராயணும்.
இல்லை, இப்ப நென்சல் மனைவி வரைக்குமே விசாரணை போயிருக்குது.
இன்றைக்கு ஆமா, நெல்சன் மனைவி வரைக்கும் போயிருக்கு. இன்னொரு விஷயம், திருமாவளவன் அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்து பாதுகாப்பு அதிகரிச்சிருக்காங்க. அப்ப யாரால் ஆபத்து, அந்த சக்தி எந்த சக்தி அப்படின்னு பார்க்கணும்ல, அதையும் இந்த அரசு கவனிக்கணும். இப்ப நாகை திருவள்ளுவனுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, குறிப்பா தாழ்த்தப்பட்ட தலைவர்களையே ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னாக்க திமுக கிட்ட இந்த பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கி கொண்டு போய் இந்த தலைவர்கள் எல்லாம் கும்பலா கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்காங்க.
அதை உடைச்சா மட்டும்தான் இவர்கள் அந்த திமுகவை தோற்கடிக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு தலித் வாக்குகளால் திமுக பெரும்பான்மையா வென்றிருக்குன்னு சொல்லிட்டு அந்த தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களே பேசியிருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளால தான் நாங்கள் இந்த வெற்றி பெற்று இந்த இடத்துல இருக்கிறோம்னு சொல்றாரு. அப்ப இந்த இதை உடைக்கணும். அப்ப இவர்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலோ அல்லது இவர்களுக்கும் திமுகவும் இருக்கக்கூடிய விரிசலை பெரிதாக்கினாலோ இவர்கள் கூட்டணி உடையன்னு இவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதனாலதான் சமீபத்துல அருந்ததி உள்ஒதுக்கீடு பத்தி திருமா அவர்கள் பேசிய பேச்சு வேற கண்ணோட்டம். ஆனா அதை நம்முடைய சக தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை திருச்சி கொண்டு போகக்கூடிய வேலையை, முரண்பாடு ஏற்படுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு பார்த்து விட்டாங்க. அதை இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் அவர்கள் அறுவடை பண்ண பாக்குறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நாகை திருவள்ளுவன் அவர்களையும் அம்பேத்கர் இருந்தே பிரிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டாங்க, பெரியார் இருந்தே பிரியக்கூடிய வேலைகளை பார்த்துட்டாங்க. ஆனா பெரியார் இயக்க தோழர்கள் அவ்வளவு எளிதில் இதை விட்டு கொடுத்துட மாட்டாங்க, நாகை திருவள்ளுவனையும் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அப்ப இவர்கள் தொடர்ச்சியாக தலித்துகளை டார்கெட் பண்றதுக்கு ஒரே காரணம் திமுகவை 2026 வீழ்த்தணும். அதை வீழ்த்தணும்னாக்க தலித் வாக்குகளை இவர்கள்ட்ட இருந்து பிரிக்கணும். அப்படி தலித் வாக்குகளை இவர்கள்ட்ட இருந்து பிரிக்கணும்னாக்க இந்த ஆட்சியில தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதை நிறுவனம். அதை நிறுவறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு மிகப்பெரிய டீமா இவர்கள்லாம் இணைஞ்சு பாஜக, அதிமுக, நாம் தமிழர் இவங்கெல்லாம் இணைஞ்சு வேலை செய்யறாங்க. அனைத்து தலைகளையும் இணைஞ்சு வேலை செய்யறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இன்னைக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போய் எல்லாம் சர்ச் பண்ணி எத்தனை பேர் இந்த பிளானை போட்டான், யார் யாரெல்லாம் ஸ்கெட்ச் போட்டா, யார் யாரெல்லாம் பேசிருக்கான்னு மொத்த டீட்டெயிலும் இவங்க எடுத்தாங்கனாக்கா இந்த மூணு கட்சியை சார்ந்தவர்களும் மாட்டுவாங்க. இவங்களுடைய சதிவலைகளுக்கு பின்னால் இருக்க ஒரே காரணம் 2026 திமுக வீழ்த்தணும். திமுக வீழ்த்தணும் தலித்தினுடைய வாக்கு வங்கியை அங்கிருந்து பிரிச்சு எடுக்கணும். தலித்தினுடைய வாக்கு வங்கியை அங்கிருந்து பிரிச்சு எடுக்கணும்னாக்க தமிழகத்துல தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது நிறுவனம். அதற்கான வேலையை திட்டம் போட்டு நாம் தமிழர், அதிமுக, பாஜக மூணு வேலை செஞ்சுட்டு இருக்குது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து வந்துட்டு சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டே இருந்தாங்க, நாம் தமிழர் வெர்சஸ் வருண்குமார் விஷயத்தில்.
ஆமா, வருண்குமார்.
ஆனால் திருமுருகன் காந்தி அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நாகை திருவள்ளுவனுக்கு நாம் தமிழர் கட்சியினால் ஆபத்து இருக்குன்னு ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு சீமானுடைய ஒரு ப்ரெஸ் மீட் கூட வெளியே வரல.
ஆமா, இல்ல குட்டு வெளிப்பட்டுடுச்சு. இப்போ பிரஸ் மீட்ல போய் நின்னாக்க பிரஸ் மீட்டுக்காரன் கேள்வி வைப்பான், ஏன்னா நாகை திருவள்ளுவனை கொல்வதற்கு நீங்க பிளான் போட்டீங்களா, அந்த வாட்ஸ்அப் குரூப் யாரு, உங்க ஆளுங்க தானே அப்படின்னு கேள்வி கேட்டா மக்கள் மத்தியில போய் சேர்ந்துரும். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய யோகிதை இன்னைக்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப மேலும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா
இல்லை, எனக்கு என்னன்னாக்கா யாராவது சீமானுடைய ஃபோட்டோவோ இல்லை பிரபாகரன் ஃபோட்டோவோ இல்லை புலிக்குடி ஃபோட்டோவோ வச்சுட்டாக்கா உடனே அவங்க வந்துட்டு நாம் தமிழர் தான், சீமானோட தம்பி தான், எப்படி நம்ம முத்திரை குத்த முடியும், யார யாராவது ஒருத்தர் கூட அந்த பேரில் பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு கேள்வி சீமான் வைக்கிறார்ல.
இல்ல அவர் முன் வைப்பாரு, அவர் வாய் கூசாம இது நான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. நாளைக்கு சீமானே நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஏன்னா கடந்த கால பேச்செல்லாம் பாருங்க, ஒரு பக்கம் பெரியாரை வந்து அப்படியே உயர்த்தி பேசியிருப்பாரு, அந்த வீடியோவும் இன்னைக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அப்படியே பெரியாரை இழிவுபடுத்தி பேசின வீடியோவும் இருக்கு. முருகரை ஒரு காலத்துல என்னடா அளவு குத்திட்டு நீங்களாம் காட்டு முடியாட்டான்னு கேட்ட சீமானும் இருக்கிறாரு. இந்த பக்கம் ஏன் முப்பாட்ட முருகன் சொன்ன சீமானும் இருக்கிறாரு. இந்த பக்கம் பெண்ணுரிமை பேசின சீமானும் இருக்கிறாரு.
இந்த பக்கம் விஜயலட்சுமியோட கற்பை சூறையாடின சீமானும் இருக்கிறாரு, குடிச்சிட்டு பேசுற ஒரு சீமானும் இருக்காரு, குடிக்காம பேசுற ஒரு சீமானும் இருக்காரு. அதனால சீமான் அவர்கள் வாய் கூசாம சொல்லுவாரு, இது ஏன் தம்பி இல்லைங்க, இது ஃபேக் ஐடிங்க அப்படின்னு வாய் கூசாம சொல்லுவாரு. ஆனா அவருடைய பின்னணியெல்லாம் எடுத்து பார்த்தாக்க நாம் தமிழருக்கு தொடர்ச்சியாக வேலை செய்பவராக, நாம் தமிழருக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாரு. இதெல்லாம் விசாரணை வளையத்துல கொண்டு வந்தாக்க எளிதில் தெரிஞ்சிடும். அப்போ நாம் தமிழர் கட்சியில இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, எல்லாரும் சேர்ந்து நாம் தமிழர் அழிக்க பாக்குறாங்க. எவனும் அழிக்க பார்க்கல, உன் தலையில நீயே மண்ணவாரி போட்டுக்கிற, உன்னை அழிப்பதற்கான வேலையை நீயே பாத்துக்கிற. நாம் தமிழர் கட்சியை அழிப்பது என்பது சீமான் அவர்களுக்கு ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குதுன்னு கூட நாம சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்சியை வளர்க்குறவன்றவன் இன்னைக்கு 10-15 வருஷம் ஆச்சுங்க. எங்கெங்க அமைப்பு இருக்கு? உங்க கட்சியோட அமைப்பு எங்கெங்க இருக்கு? எத்தனை ஊர்ல கிளை வச்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு பதவி கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேருக்கு பொருளாளர், செயலாளர் இருக்க, மாவட்ட செயலாளர் இருக்கிறான்? எடுத்து காட்டுங்க பாப்போம். அல்லது பொதுக்குழு உறுப்பினர் யாருன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். இதான் கட்சி நடத்துற லட்சணமா? அப்போ திரள் நிதி பணம் வசூல் பண்ணணும், பணத்தை வச்சு தன்னுடைய சந்ததிகளுக்கு சொத்து சேர்க்கணும், செழிப்பா வாழணுன்றதா சீமானுடைய நோக்கமே தவிர கட்சியை வளர்க்கணுன்றதோ கட்சியை அடுத்த கட்ட கொண்டு போகணுன்றதோ அவருடைய நோக்கம் கிடையாது. அதற்கு உதாரணம் தான் ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க போய் பாருங்க, எத்தனை ஊர்ல கொடிக்கம்பம் இருக்கு, எத்தனை ஊர்ல பொறுப்பாளர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். 15 வருஷம் ஒருத்தன் கட்சி நடக்கிறான், ஒரு மாவட்டத்துல முழுமையா பொறுப்பாளர் போட முடியல, என்னத்துக்கு அந்த கட்சியை நடத்துறான்? இந்த உள்நோக்கம் இருக்குல்ல, திரள் நிதி வசூலிப்பது, பணம் சம்பாதிப்பது, தமிழ் தேசியத்தை அந்த பேர்ல பணம் சம்பாதிக்கிற வேலைகளை இன்றைக்கு இந்த சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அதை தான் இவர்கள் முக்கிய வேலைகளை எடுத்துட்டு இருக்காங்க. இவர்கள் நோக்கம் பணம் சம்பாதிப்பது தான். அதனால இவன் கட்சியில எவன் இருந்தாலும் இல்லைனாலும் இவனை பத்தி கவலை கிடையாது. இவன் என் தம்பியே இல்லைன்னு சொல்லிட்டு போறதுக்கு இவர்கள் வந்து தயக்கமும் காட்ட மாட்டாங்க. சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.